இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழ். சரி, இன்றைய நாளில் என்ன விடயத்தை பற்றி நாங்கள் கதைக்க போறோம் என்றால், உலகளவிலே பார்க்கின்ற பொழுது இலங்கையை பொறுத்தவரையிலே வந்து அதிகளவான ஆஸ்துமா நோயாளிகள் வந்து குறிப்பாக இனம் காணப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சிறு வயது பராயினர் வந்து சிறு பிள்ளைகளிலும் இந்த ஆஸ்துமா நோய் என்கிற ஒரு விடயம் வந்து எல்லோருக்கும் வந்து தெரிந்த விடயம் தான். ஆஸ்துமா நோய் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இதுவாறான ஒரு பரவுகை வந்து அதிகரித்துக் கொண்டிருக்கிறது இலங்கையை பொறுத்தவரையில் என்பதும், அதுவும் குறிப்பாக சிறுவர்கள் மத்தியிலும் இந்த நோய் இருக்கிறது என்பதுதான் இப்பொழுது கவலைக்குரிய ஒரு விடயமாக நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆஸ்துமா நோயினுடைய அதற்கான காரணம் என்ன என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, உண்மையிலே வந்து காரணம் என்பதை விட எங்களுடைய செயற்பாடுகள் தான் அதிகமாக தங்கி இருக்கின்ற விடயங்கள் இருக்கிறது பலது. அதாவது இன்றைய காலத்திலே ஆஸ்துமா அல்லது அந்த என்ன சொல்வது, நாங்கள் வீசிங் என்று இப்போ பெரும்பாலும் சொல்லிக் கொள்வோம். எங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்தது, சிறு பிள்ளைகளுக்கு அந்த வீசிங் வருகிறது என்று சொன்னால் நாங்கள் கொண்டு ஓடு ஆஸ்பத்திரி கொண்டு ஓடுவோம் பலரும். ஏன் இவ்வாறான நிலைமைகள் வருகின்றது என்றால், ஒரு சளி த தன்மை அவர்களுடைய உடலில் இருக்கும். அது போன்று இந்த சுற்றுச்சூழலுடைய மாசுக்கள் கூட இவ்வாறான சுவாசத்துக்கான பிரச்சனைகளை அவர்களுக்கு கொடுத்துவிடும். ஆகவே அது ஒத்துவராத தன்மையினால் கூட இவ்வாறான சுவாச பிரச்சனைகள் கூடுதலாக வர வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக சளி தன்மைகள் வந்து அதிகரிக்கின்ற பொழுது உடல்நிலையிலே இந்த ஆஸ்துமா நோய் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு சுவாச பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அதுவும் ஒரு என்ன சொல்வது, ஒரு சாதாரணமாக நாங்கள் சுவாசிப்பதில் ஏற்படுகின்ற சிக்கலைத்தான் நாங்கள் அவர்களில் பெரும்பாலும் இனங்காணக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான வீசிங் நோயாளிகளிலே வந்து அல்லது ஆஸ்துமா நோயாளிகளிலே நாங்கள் இந்த அவர்கள் சுவாசிக்கிற பொழுது சிரமப்படுவதையும் சளி அடைப்பது போன்ற ஒரு செயலையும் பார்த்திருப்போம். எங்களுக்கு பக்கத்திலே, எங்களுக்கு அயலிலே அல்லது எங்களுக்கு தெரிந்தவர் அலைந்தவர்களுக்கு இந்த நோய் இருக்கும். குறிப்பாக அவர்களை பார்க்கின்ற பொழுது தொடர்ச்சியாக இருமுகின்ற ஒரு தன்மை, அதாவது இருமிக்கொண்டே இருக்கின்ற ஒரு தன்மை, அந்த சளி தொண்டைக்குள் அடிக்கின்ற பொழுது தொடர்ச்சியாக ஒரு இருமி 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 இயலாத ஒரு கட்டம், மூச்சு விடுவதற்கான கட்டங்கள் வந்து அவர்களை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு ஒரு அந்தரமாக இருக்கும். அதற்கான மருத்துவ முறைகள் எல்லாம் இப்பொழுது கொஞ்சம் வசதி வாய்ப்பாக வந்துவிட்டது. ஆனாலும் பலர் வந்து இந்த மருந்து முறைகளை நாடுவதில்லை, பயம் அவர்களுக்கு ஏதாவது நடந்து விடுமோ என்று. ஆனால் வைத்தியர்களை நீங்கள் தயவு செய்து அணுக வேண்டும். பிள்ளைகளுக்கு இவ்வாறான ஒரு சளித்தன்மை தொடர்ச்சியாக இரண்டு மூன்று வாரங்களுக்கு அதிகரித்து இருக்கிறது. அதாவது த தலையிடி, காய்ச்சல், சளி, இருமல், தடிமல், தும்மல் எல்லாம் சாதாரணமாக வந்து மாறக்கூடிய விடயங்கள். வந்தால் ஒரு நான்கு நாள் ஐந்து நாளிலே இவை மாறிவிடும், அல்லது மருந்தெடுத்தால் மாறிவிடும். ஆனால் அந்த ஆஸ்துமா என்கிற ஒரு விடயம் வந்து அவர்கள் சுவாசிப்பதற்கான பிரச்சனைகள் அல்லது சளி பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இரண்டு மூன்று வாரங்கள் கூடுதலாக அதிகரித்து செல்கின்ற பொழுது நாங்கள் வைத்தியரை நாட வேண்டியது கட்டாயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நேரங்களிலே வைத்தியர்களை நாடுகின்ற பொழுது அல்லது நாடாவிட்டால் என்ன, பிள்ளைகள் மூச்சுவிட சிரமப்பட்டு அவர்களுக்கு உயிராபத்துக்கள் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. பெரிய சிறு பிள்ளைகள் மட்டுமல்ல, பெரியவர்களுக்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. பெரியவர்கள் வந்து கொஞ்சம் தங்களிலே வந்து கொஞ்சம் சுதாகரித்துக் கொண்டு ஏதோ செய்து தப்பித்துக் கொள்ள முயற்சி செய்வார்கள். சிறியவர்களுக்கு அதை பற்றிய விளக்கங்கள் இல்லை, நோய் நோய்த்தன்மை பற்றி. ஆகவே அவர்கள் சுவாசிப்பதில் சிரமம் பெறுகின்ற பொழுது வீட்டிலும் சிலர் சொல்ல மாட்டார்கள், அவர்கள் தங்களுடைய விளையாட்டு பிராதிலே திரிந்து விடுவார்கள். ஆனால் அது ஒரு ஆபத்தை கொண்டு வருகின்ற பொழுதுதான் நாங்கள் அதை உணரக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு உருவாகின்ற பொழுது கவலைக்குரியதாக மாறிவிடும்.
முடிந்தவரை இப்படியான பிள்ளைகளை நாங்கள் கண்காணிக்கின்ற பொழுது அல்லது எங்களுக்கு தெரிந்தவர் அறிந்தவர்களுக்கு இவ்வாறு வந்தால் அவர்களுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ண வேண்டும். இப்படியான நோய் இருக்கின்ற பிள்ளைகளை வீட்டிலே வைத்திருக்காமல் நீங்கள் கொண்டு போய் வந்து வைத்தியரிடம் வந்து சிகிச்சை பெற வேண்டும் என்பது. இதற்கான சித்த வைத்திய முறைகளும் பல இருக்கின்றன. அதே நேரத்தில் ஆங்கில மருத்துவ முறைகளிலும் பல மருத்துவ முறைகள் இருக்கின்றன. அவர்கள் சுவாசிப்பதற்கு சரியான அந்த தன்மையை நாங்கள் வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் அந்த மூச்சை இழுத்து கொண்டே இருப்பார்கள் அல்லது சுவாசிப்பதில் அந்தரப்பட்டு கொண்டிருப்பார்கள். கதைக்கின்ற பொழுது பேசுகின்ற பொழுது அவர்களுக்கு கதை பேச்சு வருவதற்கு கஷ்டமாக இருக்கும். இவ்வாறான விடயங்கள் கூடுதலாக இப்படியான அறிகுறிகளுடன் பிள்ளைகள் அல்லது பெரியவர்கள் இருந்தால் அவர்கள் அறவே இந்த தூசு துணிக்கைகளை வந்து அண்டி வாழ்வதை வந்து குறைக்க வேண்டும். அதாவது அவர்கள் சுத்தமான பிரதேசங்களில் தங்களுடைய வாழ்வியல் முறையை அமைத்துக் கொள்ள வேண்டும். டஸ்டான இடங்கள் அல்லது வீடுகளிலே டஸ்ட் படிந்திருக்கிற இடங்கள் அல்லது குப்பை கூளங்கள் துப்புரவாக்குகின்ற பொழுது வருகின்ற டஸ்ட்டுகள் இவற்றையெல்லாம் அவர்கள் நுகர்கின்ற பொழுது கூடுதலாக இன்னும் அது அதிதீவிரமான நோயாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே முடிந்தவரை சுற்றுச்சூழல் நன்றாக இருக்கிற பிரதேசங்களில் தான் நீங்கள் உங்களுடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது நீங்கள் வீட்டை துப்புரவாக்குற பேர்ல வந்து ஒரு ரெண்டு வீட்டில் இருக்க தூசு துணிக்கைகள் எல்லாவற்றையும் தட்டி கொட்டி அடிச்சு கூட்டி உங்களுடைய கெட்டித்தனத்தை நீங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவர்களோ சரி சிறியவர்களோ சரி அல்லது பெரியவர்கள் கூட்டுகின்ற பொழுது சிறியவர்கள் அதற்குள் நிற்கின்ற பொழுது கூட அவர்களுக்கு அந்த சுவாச பிரச்சனை அதிகமாக தீவிரமாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை அந்த சிறு குழந்தைகள் தங்களுடைய செயற்பாடுகளை வந்து அவர்கள் விளையாட்டுத்தனத்தை வந்து அதிதீவிரமாக இருப்பார்கள். குப்பைகள் கூலங்கள் அல்லது சுவாசத்துக்கு ஆன பிரச்சனைகள் வருகின்ற பொழுது டஸ்டுகள் வருகின்ற பொழுது அவர்கள் அதை சிந்திக்க மாட்டார்கள். ஆனால் பெரியவர்கள் அவர்கள் மீது அக்கறை உள்ள பெரியவர்கள் அல்லது பெற்றோர்கள் அந்த குழந்தைகள் தொடர்பான விழிப்புணர்வை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பெரிய பிள்ளைகள் மட்டுமல்ல பெரியவர்களும் தான், அதுவும் மிக முக்கியம். அவை டஸ்டான இடங்கள், அதாவது துப்புரவு செய்கின்ற இடங்களிலே அல்லது நீங்கள் துப்புரவு செய்கின்ற பொழுது உண்மையிலே பெரியவர்களாக இருந்தால் முகங்களுக்கு வந்து இறுக முகங்கள் அந்த மூச்சு அதாவது என்ன சொல்றது மாஸ்கை போட்டுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய வேலைகளை குப்பைகளை கூட்டுவது அல்லது டஸ்ட்டுகளை துடைப்பது போன்ற வேலைகளை மாஸ்கை போடலாம். ஒன்றுக்கு இரண்டு மாஸ்கை போட்டு கூட அப்படி கொஞ்சம் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதுதான் எங்களுக்கு முக்கியமானது. அதை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அடுத்த பிரச்சனை என்னென்றால் நாங்கள் சாப்பிடுகிற உணவு வகைகளிலும் வந்து இந்த சளித்தன்மை அதிகரிக்கின்ற பொழுது நாங்கள் சாப்பிடுகிற உணவும் அதற்கு காரணம். நாங்கள் சாப்பிடுகின்ற உணவு முறையில் இருந்து சில விடயங்கள் வந்து இங்கே நோய்க்கு அறிகுறியாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இங்கே சளி தான் பிரச்சனையாக நாங்கள் மூச்சடைக்க கஷ்டப்படுகிறோம், சளி பிரச்சனையாக இருக்கிறது, சளிதான் தொண்டைக்குள்ளிருந்து செய்கிறது அல்லது மூச்சுக்குள்ளில் அடைக்கிறது என்றெல்லாம் நாங்கள் மனதுக்குள்ளே எங்களுடைய கற்பனையை கதைப்போம். ஆனால் சளி ஏன் பெறுகிறது என்பதையும் நாங்கள் உண்மையிலேயே க கூடுதலாக புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக இது மருத்துவ முறையில் நாங்கள் சொல்ல வரவில்லை, சாதாரண நடவடிக்கையின் அடிப்படையில் எங்களுடைய வீடுகளுடைய செயல்பாடுகளின் அடிப்படையிலே நாங்கள் தெரிந்த அளவிலே பார்க்கணும். இந்த ஈரங்களுக்குள்ளே அதிக நேரம் நிற்பது, குளிக்க போனால் உடுப்பு துவைக்க போனால் பெரியவர்கள் சில பேரை பார்த்தா தெரியும், ஒரு மணித்தியால கணக்கிலேயே ஈர ஈரங்களுக்குள்ளேயே அப்படியே நிற்பார்கள். பின்பு குளித்து விட்டு வந்து பின்பு அந்த ஈரத்துடன் நின்று வேலை செய்கின்றவர்களையும் பலரை பார்க்கும். இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே வந்து சளி வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற பொழுது அது சில வேளையில் நீண்ட நாளாக மாற்றம் பெறாத சளித்தன்மையாக வருகின்ற பொழுது அந்த ஆஸ்துமா நோய்கள் இன்னும் எங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சில வழியில் பரம்பரைகளாக வருகலா வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். சில பிள்ளைகளுக்கு பெற்றோர் மூலமும் கடத்தப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். அதனுடைய விஞ்ஞான ஆய்வு டாக்டர்களுக்கு தான் அது புரியும். நாங்கள் சாதாரணமாக சொல்கின்ற பொழுது இந்த வைத்திய முறைகளிலே பல முறைகள் இருக்கிறது. அதை நீங்கள் வைத்தியர்களின் ஆலோசனை செயற்படுத்தலாம். அவை நீண்ட நேரங்கள் இந்த நீரிழக்குள் நிற்பது. அடுத்து இந்த குளிர்பான வகைகளை பிள்ளைகள் குழந்தைகளுக்கு வந்து தயவு செய்து குளிர்பானங்களை வந்து நீங்கள் அருந்த கொடுக்காதீர்கள். ஏனென்றால் இந்த பிள்ளைகளுக்கு விருப்பமானது அதுதான். ஜூஸ், ஐஸ்கிரீம் அல்லது ஃப்ரூட் மில்க் ஷேக் அல்லது ஃப்ரூட்ஸை வந்து ஜூஸாக குடிப்பது, இவ்வாறு ஐஸ்கிரீம் என்று சொல்லி அவர்கள் விருப்பமான அனைத்தையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைத்து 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 எடுத்தெடுத்து குடிக்கிறார்கள். ஆனால் அது வந்து அந்த குளிர்தன்மை வந்து அவர்களுக்கு வந்து சளியினை உடலிலே உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் குளிர் உடுப்பு குளிர் உணவுகளை குடித்து விட்டு பின்பு ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பின்பு ஒரு மூணு மணி நேரம் ஐந்து மணி நேரம் இல்லை அடுத்த நாள் பிள்ளைகள் வந்து சளியினால் அந்த அந்தரப்படுகின்ற தன்மையை பெற்றோர்கள் உங்களுடைய உணர்வு ரீதியாக நீங்கள் வீடுகளிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சளித்தன்மை இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரிந்தும் அவர்கள் விருப்பப்படுகிறார்கள் என்பதற்காக நாங்கள் அவர்களுக்கு அதை கொடுத்து கொண்டே இருப்போம். அல்லது எங்களுடைய சோழிகளுக்காக எங்களுடைய பிரச்சனைகளுக்காக அவர்கள் குழப்படி செய்தால் கூட பிள்ளைகள் சிறு பிள்ளைகள் கேட்டால் ஐஸ்கிரீமை தூக்கி கொடுத்து விடுவோம், அல்லது அந்த வாங்கி கொண்டு போய் குடி என்று கொடுத்து விடுவோம். அவை என்ன செய்கிறது, அந்த ஐஸ்கிரீமிலே இருக்கின்ற அந்த குளிர்த்தன்மைகள் உடலிலே வந்து சளியாக கோர்க்க ஆரம்பித்து விடுகிறது. அந்த அந்த சளி வந்து தலைகள் இப்படியே மூட்டு பகுதிகளிலே வந்து குளிராக நெஞ்சிலே எல்லாம் நெஞ்சு சளிகள் பதிவாகியவுடன் அவர்கள் சுவாசிப்பதற்கு அவர்களுக்கு இயலாமையா இருக்கும். சளி அடைத்துக் கொண்டிருக்கும் எல்லா பக்கங்களும். ஆகவே அவர்கள் சுவாசிக்க கடினப்படுகின்ற பொழுது நாங்கள் வைத்தியரிடம் கொண்டு ஓடுவோம். அவர்கள் வந்து சுவாசிப்பதற்கான வழிமுறைகளாக ஏதாவது இந்த அதுக்கான வழிமுறைகளை செய்து விட்டு விடுவார்கள். ஆனால் பின்பு திருப்பியும் அதை உணராமல் நாங்கள் அந்த ஐஸ் பழங்கள் ஐஸ்கிரீம்களை இவற்றை குடித்து குடித்து மீண்டும் இந்த பிரச்சனை உருவாகும். இது வந்து நாங்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டில் உணவு கட்டுப்பாட்டில் இந்த நோயை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைப்பதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. நாங்கள் உணவு முறைகளிலே வந்து மாற்றங்களை கொண்டு வந்தால், குறிப்பாக இந்த குளிர் சார்ந்த உணவுப் பொருட்களை நாங்கள் ஓரளவு தவிர்த்து கொண்டால் சிறு பிள்ளைகள் பெரும்பாலும் இந்த உணவு முறைகளை குளிர் உணவுகளை பெரும் பெரியவர்களும் குளிர் உணவுகளை சாப்பிடுவதை இந்த ஃப்ரிட்ஜுக்குள் வைத்து எடுத்து சாப்பிடுவதை தவிர்த்து கொண்டாலே இதிலே வந்து பாரிய அளவுக்கு இந்த நோயினுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. என்றால் சளியின் தன்மையாத்தான் இந்த மூச்சு விடுவதில் எங்களுக்கான அந்த சிரமங்கள் உருவாகிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வீடுகளில் இப்படியான பிரச்சனைகள் சளி பிரச்சனைகள் நீண்ட நாளாக இருக்கிறது, பிள்ளை சுவாசிக்க அந்தரப்படுகிறது என்றால் அதை பார்த்து கொண்டே இருக்காமல் முடிந்தவரை உடனடியாக நீங்கள் வைத்தியரை நாடுவதுதான் சிறப்பான ஒரு விடயமாக இருக்கும். ஆவி பிடிக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் அந்த கேள்விப்பட்டிருப்போம். வைத்திய முறையிலே ஆவி பிடிப்பதுன்னு நம்மவர்கள் சொல்வார்கள். அதாவது மூச்சுக்கு வந்து இந்த சுவாசம் சீராக அமைவதற்கு வந்து ஒரு ஆவி பிடித்தலை மேற்கொள்வார்கள். இது என்ன செய்வார்கள் நம்மவர்கள் ஒவ்வொரு முறையும் இவ்வாறு பிரச்சனை வர அந்த ஆவி முறையை பிடித்து பிடித்து கொண்டே இருப்பார்கள். இது பழக்கத்துக்கு வந்துவிடும். ஆகவே என்ன, ஒவ்வொரு முறையும் பிரச்சனை வருகின்ற பொழுது காசு செலவழித்துக் கொண்டே இருக்கிறதை ஒழிய நோய் மாறிய நிலை இல்லை. அதை மாற்ற வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய செயற்பாடுகளில் தான் அந்த விடயங்கள் தங்கியிருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து உலகளாவிய ரீதியில் பார்க்கின்ற போது இருநூற்றி அறுபத்தி ரெண்டு மில்லியன் பேர் இந்த ஆஸ்மா நோ ஆஸ்துமா நோயினால் வந்து பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி ஆய்வுகள் குறிப்பிட்டிருக்கின்றன. இந்த ஆஸ்துமா நோய் என்று சொன்னால் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற போது அது நுரையீரலை பாதிக்கின்ற ஒரு நாட்பட்ட நோயாக காணப்படுகின்றது. இதற்கு ஒரு வயது வித்தியாசம் இல்லை. சிறுவர்களுக்கும் இந்த நோய் வரலாம், அது அதே சமயம் வந்து வயோதிபர்களுக்கும் இந்த ஆஸ்துமா நோயால் வந்து அவர்கள் பாதிக்கப்படலாம். இது வந்து மாற்ற முடியுமா மாற்ற முடியாதா என்பது வந்து அவரவருடைய உடல்நிலையிலேயே தங்கியுள்ளது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் சிலருக்கு வந்து சிறு வயதில் ஏற்படுகின்ற இந்த ஆஸ்துமா நோய் குறிப்பிட்ட ஒரு வயதில் வந்து இல்லாமல் போய்விடுகின்றது. சிலருக்கு குறிப்பிட்ட ஒரு வயதில் இல்லாமல் போய் திரும்பவும் ஒரு குறிப்பிட்ட வயதில் வருகின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. எல்லாம் அவர்கள் தங்களுடைய உடல்நிலையை பாதுகாக்கின்ற விதத்தில் தான் இருக்கிறது என்று சொல்லி குறிப்பிடலாம். இந்த ஆஸ்துமா நோய் ஏற்படுவதற்கான காரணம் என்று சொல்லி பார்க்கின்ற போது இந்த காற்று மாசுபாடு பிரதானமாக கூறப்படுகின்றது. காற்று மாசுபாடு, அந்த நாங்கள் ஒரு சூழலில் வசிக்கின்றோம் என்று சொன்னால் அந்த இடம் சுத்தம் இல்லாமல் அதில் இருக்கின்ற காற்றுகளில் தூசுகள் இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் உடனடியாக அந்த ஆஸ்துமா நோய் இருப்பவர்களுக்கு உடனே அந்த ஆஸ்துமா நோய் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையாக காணப்படுகின்றது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். சிலருக்கு பரம்பரை ரீதியாகவும் இந்த ஆஸ்துமா நோய் வரும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இதனையும் தாண்டி குளிர் மற்றும் வறண்ட சூழ்நிலையில் இருப்ப இருக்கின்ற போதும் இந்த ஆஸ்துமா நோய் உருவாகின்றது. அதிகமாக குளிரில் குளிரிலும் இருக்கக்கூடாது, அதே சமயம் வறண்ட பிரதேசங்களிலும் இருக்கக்கூடாது. ஒவ்வொருவருடைய உடல் நலனுக்கு ஏற்றது போல வந்து இந்த ஆஸ்துமா நோய் அதிகளவு குளிரில் இருக்கின்ற போது சிலருக்கும், அதிகளவு வறண்ட பிரதேசத்தில் இருக்கின்ற போது சிலருக்கும் இந்த ஆஸ்துமா நோய் ஏற்படுகின்றது. சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இந்த செல்ல பிராணிகளை வளர்ப்பார்கள். செல்ல பிராணிகளை வளர்க்கின்ற போது அதுக்கு குளிப்பாட்டி சரியான விதத்தில் அதனை வளர்க்க மாட்டார்கள். அந்த செல்ல பிராணிகளில் இருக்கின்ற பொடுகுகள் கூட சுவாச சுவாச ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுகின்றது. இந்த செல்ல பிராணிகளை வளர்க்கின்ற போது அதில் இருக்க இந்த வெளிவருகின்ற இந்த பொடுகுகள், அது மாத்திரமில்லாமல் இந்த செல்ல பிராணிகளுடைய உடலில் இருக்கின்ற அந்த ஒவ்வொரு விடயங்களுமே இந்த சுவாச ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடும் என்று சொல்லியும் இந்த ஆஸ்துமா நோய்க்கான ஒரு காரணியாகவும் வந்து இந்த செல்ல பிராணிகளை வளர்க்கும் போது கவனஈனமாக இருப்பது வந்து குறிப்பிடப்படுகின்றது. இந்த ஆஸ்துமா நோய்க்கான அறிகுறிகளை என்று சொல்லி பார்க்கின்ற போது, பொதுவான அறிகுறிகளை நாங்கள் பார்க்கின்ற போது ஆஸ்துமா நோய் உடையவர்கள் வந்து மூச்சு திணறல் உடையவர்களாக இருப்பார்கள். ஒரு சீரான மூச்சு எடுப்பதற்கு சிரமப்படுபவர்களாக இருப்பார்கள். அவர்களை நாங்கள் அவதானிக்கின்ற போதே தெரியும், அவர்களுக்கு சில சமயங்களில் மூச்சு வெளிவிடுவதற்கே அவர்கள் அவ்வளவு கடினப்படுகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. அவர்களுக்கு வந்து சரியான தூக்கம் வராது. ஏனென்று சொன்னால் மூச்சு சரியான வகையில் எடுக்க எடுக்காத பட்சத்திலே அவர்களுக்கு தூக்க பிரச்சனை ஏற்படுகின்றது. சரியான இடத்தில் வந்து சரியான நேரத்தில் வந்து தூங்க முடியாத ஒரு நிலைப்பாடு வந்து அவர்களிடம் காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து அவர்களிடம் இருமல், அடிக்கடி இருமல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கும். சுவாசிக்க முடியாத அதே சமயம் இருமிக் கொண்டிருக்கின்ற தன்மைப்பாடும் காணப்படுகின்றது.
சுவாச துடிப்பானது அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. இவ்வாறு பல அறிகுறிகள் ஆஸ்துமா நோய்க்கான அறிகுறிகளாகவே காணப்படுகின்றன. இந்த அறிகுறிகள் எங்களுக்கு தென்படுகின்ற வேளையில் நாங்கள் ஆரம்பத்திலேயே வைத்தியரை நாடுவது அவசியமானதாக காணப்படுகின்றது. என்று சொன்னால் எல்லா நோய்களுக்கும் பொதுவான அறிகுறிகள் பல இருக்கும். அந்த பொதுவான அறிகுறிகளை மாத்திரம் நாங்கள் வைத்து என்ன நோய் என்பதை முடிவு செய்துவிட முடியாது. ஆகவே இந்த அறிகுறிகள் தென்படுகின்ற சந்தர்ப்பத்திலேயே நாங்கள் வைத்தியரை நாடுகின்ற போது ஆரம்பத்திலேயே எந்த நோயாக இருந்தாலும் நாங்கள் அதனை குணப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த முறை காணப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் இந்த ஆஸ்துமா நோயிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நல்ல தூக்கம் அவசியமாக காணப்படுகின்றது. நாங்கள் எங்களுக்கு உடல் நலமாக இருக்கிற சந்தர்ப்பங்களில் சரியான வகையில் தூங்க வேண்டும். நாங்கள் சரியான வகையில் நித்திரையின்மை பிரச்சனையை பேணுகின்ற சந்தர்ப்பத்தில் கூட இந்த ஆஸ்துமா நோய் உள்ளவர்களுக்கு வந்து இந்த மூச்செடுக்க சிரமம் ஏற்படுகின்ற போது முற்றுமுழுதாகவே அந்த தூக்கம் அற்ற நிலை காணப்படுகின்றது. ஆகவே நல்ல தூக்கம் என்பது அவசியமானதாக காணப்படுகிறது. உடல் எடையை நாங்கள் கவனிக்க வேண்டியதும் அவசியமானதாக காணப்படுகிறது. தேவையற்ற வகையில் உடலில் கலோரிகள் இருப்பதனால் வந்து தேவையற்ற வகையில் இந்த உடல் எடையை நாங்கள் அதிகரித்துக் கொண்டு செல்வதும் அந்த நோய்க்கான காரணங்களில் ஒன்றாக கூறப்படுகின்றது. ஆகவே நாங்கள் இந்த உடல் எடையை குறைப்பதும் அவசியமானதாக காணப்படுகின்றது. நாங்கள் உடற்பயிற்சி பத்து தொடக்கம் பதினைந்து நிமிடம் உடற்பயிற்சி செய்யலாம் என்று சொல்லப்படுகின்றது. இருப்பினும் நாங்கள் வழமையாக ஒரு சாதாரணமாக நாங்கள் செய்கின்றது போல வந்து இந்த உடற்பயிற்சிகளை செய்துவிட முடியாது. அதிகளவான உடற்பயிற்சியும் எங்களுக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்திவிடும். ஆகவே நாங்கள் வைத்தியரின் ஆலோசனையின் அடிப்படையில் குறித்த ஒரு உடற்பயிற்சியை படிப்படியாக செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய உடல் ஆரோக்கியம் சரியான வகையில் பேணப்படுகின்ற போதும் நோய் நிலைமை கட்டுப்படுத்தப்படும் என குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே இந்த உடற்பயிற்சியும் சரியான வகையில் வைத்தியருடைய ஆலோசனையின் பெயரில் செய்ய வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. இந்த ஆஸ்துமா நோய் உடையவர்கள் புகைப்பிடித்தல் கூடாது. ஏனென்று சொன்னால் புகைப்பிடிக்கின்ற போது அவர்களுக்கு இன்னும் சுவாச ரீதியான பிரச்சனைகள் அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றது. சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அவர்கள் இருக்கின்ற சூழலிலே வந்து தூசு இல்லாத வண்ணமும் அது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய சுவாசத்துக்கு ஏற்ற வகையிலும் சுற்றுச்சூழலை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு இருண்ட அறையில் அல்லது ஒரு ஜன்னல்கள் இல்லாத ஒரு அறையில் தனித்து இருக்கின்ற போது அந்த பதற்றத்திலேயே அவர்களுக்கு ஆஸ்துமா நோய் ஏற்படுகின்றது. அதிகளவான பதற்றம் அடைகின்ற போது கூட, பரீட்சை பதட்டமாக இருக்கிற போது பலருக்கு ஆஸ்துமா நோய் வரும். சில பதற்றமான சூழ்நிலைகளிலே வந்து இவர்களுக்கு இந்த ஆஸ்துமா நோய் ஏற்படுகின்றது. பதற்றத்தையும் நாங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. இது நாங்கள் ஆரம்பத்திலேயே வைத்திய ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுகின்ற போது இந்த ஆஸ்துமா நோயை வந்து ஆரம்பத்திலேயே நாங்கள் குறைத்துக் கொள்ளுகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. வீட்டு வைத்தியங்கள் மூலமாகவும் வந்து இந்த ஆஸ்துமா நோயினை குறைக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அந்த வகையிலுமே என்னென்ன வீட்டு வைத்தியங்களை நாங்கள் செய்யலாம் என்று சொல்லி பார்க்கின்ற போது இஞ்சி ஒரு ஆஸ்துமா நோய்க்கான ஒரு நல்ல மருந்தாக கொள்ளப்படுகின்றது. இஞ்சியை வந்து ஒரு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வந்து ஐந்து நிமிடங்கள் நீரில் சேர்த்து அந்த கொதிநீரிலே சேர்த்து அது ஆறிய பிறகு குடிப்பதும் வந்து இந்த ஆஸ்துமா நோய்க்கான ஒரு முறை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் கடுகு எண்ணெய், கடுகு எண்ணெயுடன் வந்து கற்பூரம் சேர்த்து சூடாக்கி அதனை வந்து மார்பில் அந்த தேய்க்கின்ற சந்தர்ப்பத்திலே வந்து இந்த ஆஸ்துமா நோய் குறைவடையும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அத்திப்பழங்களை வந்து ஒரே இரவில் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் அந்த அத்திப்பழத்தை சாப்பிடுவது சாப்பிட்டு தண்ணீர் குடிப்பதன் மூலமும் ஆஸ்துமா நோயை நாங்கள் படிப்படியாக குறைக்க முடியும் என்று சொல்லப்படுகின்றது. பூண்டு ஒரு கிளாஸ் பா பாலில் வந்து மூன்று பூண்டை கொதிக்க வைத்து ஆறிய பிறகு குடிக்கவும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் தேநீர் ஒரு சிறந்த மூச்சு குழாய் நீக்கியாக வந்து கூறப்படுகின்றது. இது வீட்டு வைத்தியங்களாக குறிப்பிடப்படுகின்றது. எல்லோருக்கும் வந்து இது உடல் ரீதியாக ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று சொல்லி பார்த்தால் அது நாங்கள் வைத்தியருடைய ஆலோசனை தாண்டி தான் இந்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய உடலுக்கு சில சமயங்களில் சில பொருட்கள் ஒவ்வாத தன்மை காணப்படும். நாங்கள் கூறுகின்ற அடிப்படையில் எல்லா எல்லாவற்றையும் உள்ளெடுத்துக் கொள்ளுகின்ற போது அது சில வகைகளில் நாங்கள் விளைவுகளை ஏற்படுத்தலாம். ஆகவே நோய் ஏற்படுகின்ற ஆரம்பத்திலேயே நாங்கள் வைத்தியரை நாட வேண்டும், அதற்கான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். சில சமயங்களில் நாங்கள் அதனை சரியான வழிமுறைகளை பின்பற்றுகின்ற போது அந்த நோய் எங்களை விட்டு நீங்கிவிடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுகின்றது. இன்றைய நாட்களில் ஆஸ்துமா நோயாளர்கள் அதிகரித்துக் கொண்டு செல்கிறார்கள் என்று சொல்லி, அதிலும் குறிப்பாக இலங்கையில் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது என்று சொல்லி இந்த ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. ஆகவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆஸ்துமா நோய் தொடர்பான அறிகுறிகள் எங்களுக்கு தென்படுகின்ற பட்சத்திலே நாங்கள் அது தொடர்பாக வைத்தியரை நாட வேண்டும், மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது இளம் வயதிலே எங்களுக்கு அந்த நோய் ஏற்படுகின்ற அந்த நேரத்திலேயே நாங்கள் குறைத்துக் கொள்ள முடியும், எங்களுடைய உடல் நலனையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும் இல்லையா?
உண்மையிலே அதாவது ஆரம்பத்திலேயே வந்து நாங்கள் இந்த நோய்கள் வருகின்ற பொழுது விழிப்புடன் இருக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. சாதாரணமாக குழந்தைகளுக்கு வருகின்ற பொழுது சளிதானே, இதை என்ன செய்ய போகிறது, சளிக்கு இயற்கையான மருத்துவம் இருக்கிறதா என்று சொல்லி நீங்கள் சளிக்கான மருத்துவங்களாக இந்த வெங்காயம், அதே போன்று கற்பூரவள்ளி சாறெல்லாம் நாங்கள் கொடுப்போம். அதெல்லாம் இயற்கையான மருத்துவமாக இருந்தாலும் அந்த தொடர்ச்சியாக அந்த சளியினுடைய தன்மை எங்களுடைய உடலிலிருந்து நீங்காவிட்டால் அது ஆஸ்துமா, அதாவது ஆஸ்துமா என்கிற நோய், வீசிங் என்கிற விடயத்துக்கு கொண்டு வந்து எங்களை விட விட்டுவிடும். அது தொடர்ச்சியாக அதை நாங்கள் சரியான மருத்துவ முறை இல்லாமல் இருக்கின்ற பொழுது அது தொடர்ச்சியான உடல்நிலையில் பேணுகைப்படுகின்ற பொழுது வேறு வேறு நோய்களுக்கும் வழிவகுத்து விடும் என்பதால் நாங்கள் அதில் மிக அவதானமாக இருக்கணும். பெற்றோர்கள் குறிப்பாக சிறிய குழந்தைகளில் இதை அவதானிக்கின்ற பொழுது, சிறு பிராயத்தினரை அவதானிக்கின்ற பொழுது, நீங்கள் ஆரம்பங்களிலேயே அந்த அறிகுறிகள் இருக்கின்ற பொழுது நீங்கள் வைத்திய முறைகளை நாடுகின்ற பொழுது இலகுவாக ஓரளவு நாங்கள் அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு தன்மை காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதற்கான மருத்துவ வசதிகள் இப்பொழுது வளர்ந்து கொண்டு இருந்தாலும் கூட நாங்கள் இப்பொழுது சற்று இந்த காலத்திலே வந்து பொருளாதார பிரச்சனையிலே மருந்து தட்டுப்பாடுகளும் இருப்பதனால் வைத்தியசாலைகளில் இது தொடர்பான நோய்களுக்கான மருந்து தட்டுப்பாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால் நாங்கள் ஆரம்பங்களிலே பிள்ளைகளை கொண்டே தொடர்ச்சியான அந்த பேணுகைக்கு உட்படுகின்ற பொழுது அவர்கள் அந்த நோயிலிருந்து தப்பிப்பதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. என்றால் இலங்கையில் தான் கூடுதலாக இருக்கிறது என்கிற ஒரு விடயமும், அதுவும் சிறு பிள்ளைகளுக்கு பத்து தொடக்கம் பதினைந்து வீதம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முடிந்தவரை இந்த குழந்தைகளுக்கு வந்து அவர்களுடைய இஷ்டத்துக்கு, அவர்களுடைய விருப்பப்படி, அவர்களுடைய பிடிப்புக்கு ஏற்ற விதத்தில் நீங்கள் உணவுகளை கொடுப்பது என்பது எல்லா விடயத்துக்கும் சால பொருந்தாது. குளிர் பானங்கள், குளிர் பொருட்கள், ஐஸ்கிரீம்கள், அதே போன்று குளிர் சம்பந்தப்பட்ட, அதாவது குளிரான விடயங்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு உணவு முறைகளும் வந்து நீண்ட கால சளிக்கான வழிமுறைகளை உருவாக்கிவிடும். அதற்காக எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. குறிப்பாக அவர்களுக்கு அந்த தீங்கு விளைவிக்கின்ற விடயங்களாக உங்களுக்கு ஓரளவு புரியும். என்னுடைய பிள்ளைக்கு இந்த உணவை கொடுக்கின்ற பொழுது அவனுக்கு ஒத்து வராமல் போகிறது, அல்லது சளி வருகிறது, உடனடியாக அவனுக்கு சளி இருக்கிறது, நெஞ்சு. ஏனென்றால் குறிப்பாக நீங்கள் பார்த்தால் தெரியும், சிறு பிள்ளைகளுக்கு முதல் நாள் அவர்கள் ஐஸ்கிரீம் குடித்திருப்பார்கள். அன்று பின்னருமே அவர்களுக்கு அந்த பிரச்சனை உருவாகும். மூச்சு விடுகிற பிரச்சனை, சளி இருப்பது போன்ற ஒரு உணர்வு, சாப்பிடுகின்ற பொழுது தொண்டைக்குள் அடைக்கின்ற ஒரு அந்த சளி அடைக்கின்ற மாதிரி ஒரு தன்மை, மூச்சை இழுத்திழுத்து விடுகின்ற பொழுது அந்த அவதிப்படுகின்ற ஒரு தன்மையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓ, இவர் என்று வந்து ஏதோ ஒரு குளிர் உணவை சாப்பிட்டிருக்கிறார்னு மற்றவர்களை புரிந்து கொள்வார். பெற்றோருக்கும் அதாவது புரியும். அதனால் நாங்கள் முடிந்தவரை அவற்றை கவனம் செலுத்த வேண்டும். இது ஏனென்றால் இது முக்கியமாக இது கவனிக்கப்பட வேண்டிய நோய் என்பதால் தான் இந்த விடயத்தை நாங்கள் கதைத்திருக்கிறோம். சரி, இந்த விடயங்களுடன் நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் இந்த மேம்படன் குணம் துஷ்டன் மற்றும் நன்றி நேயர்களே.
கலின்சா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.